சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், சீனாவுடன் போட்டி போடும் இந்தியா, அமெரிக்காவை நெருங்கும் மோடி. இந்திய தேர்தலில் வெற்றி பெற்ற நரேந்திர மோடி தனது மூன்றாவது முறைக்கான நிகழ்ச்சி நிரலில் சில விவரங்களை வழங்கினார். ஆனால் நாட்டின் ராணுவ தயார் நிலை மற்றும் செல்வாக்கை உயர்த்துவதில் தொடர்ந்தும் கவனம் செலுத்துவதாக அடிக்கோடிட்டு காட்டினார். அமெரிக்காவிற்கும் அதன் மற்ற நட்பு நாடுகளுக்கும் இது ஒரு நல்ல செய்தியாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவை சீனாவின் பரந்த கடல்சார் உரிமை கோரல்கள் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் வளர்ந்து வருகின்ற உறுதியான நடத்தை ஆகியவற்றை கட்டுக்குள் வைத்திருப்பதில் அதிக கவனம் செலுத்துகின்றன. பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை விரிவுபடுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தும் என்று தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தனது கட்சியின் தலைமையகத்தில் ஆதரவாளர்கள் கூட்டத்தில் மோடி கூறினார். ஆயுத இறக்குமதியில் இந்தியா சார்ந்திருப்பதை குறைப்பதன் மூலம் பாதுகாப்பை அதிகரிக்கும் தனது திட்டத்தை பற்றி பேசினார். பாதுகாப்புத்துறை தன்னிறைவு பெறும் வரை நாங்கள் நிறுத்த மாட்டோம். மோடியின் கீழ் அமெரிக்காவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பு பெரிதும் விரிவடைந்துள்ளது. குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பானை உள்ளடக்கிய குவாட் பாதுகாப்பு குழுவின் மூலம் செயற்படுத்துகின்றார். இது ஒரு இருவழி தெருவாகும். அமெரிக்காவிற்கும் அதன் அண்டை நாடான சீனாவிற்கும் ஒரு வலுவான பங்காளியை அளிக்கின்றது. வாஷிங்டன் இதனை வேக சவால் என்று அழைத்தது. அதே நேரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த போட்டியாளருக்கு எதிராக இந்தியாவின் பாதுகாப்பு நம்பகத்தன்மையை வலுப்படுத்துகின்றது. அமெரிக்கர்களை பொறுத்தவரையில் இந்தியா தற்போது முன்னணி மாநிலமாக உள்ளது என்று புதுடில்லியைச் சேர்ந்த பாதுகாப்பு ஆய்வாளர் ராகுல் பேடி கூறினார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்திய கடற்படை முக்கிய பங்கு வகிக்கின்றது. தேர்தல் முடிவுகள் குறித்து மோடிக்கு வாழ்த்து தெரிவித்த போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிகழ்ச்சி நிரலில் பாதுகாப்பு உறவும் முதன்மையாக இருந்தது. இரு தலைவர்களும் அமெரிக்கா இந்தியா விரிவான மற்றும் உலகளாவிய மூலோபாய கூட்டாண்மையை ஆழப்படுத்தவும் சுதந்திரமான, திறந்த மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் தங்கள் பகிரப்பட்ட பார்வையை முன்னேற்றுவதற்கும் வலியுறுத்தினார் என்று வெள்ளை மாளிகை கூறியது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் விரைவில் புதுடில்லிக்கு பகிரப்பட்ட அமெரிக்க இந்திய முன்னுரிமைகளில் புதிய அரசாங்கத்தில் ஈடுபடுவார் என்று கூறியது. எல்லையிலும் இந்திய பெருங்கடலிலும் சீனா உண்மையில் இந்தியாவின் நீண்டகால மூலோபாய சவாலாக உள்ளது என்றே சர்வதேச மூலோபாய ஆய்வு நிறுவனத்தின் நிபுணர் கூறினார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனா வளர்ந்து வருகின்ற செல்வாக்கை எதிர்கொள்வதில் கவனம் செலுத்துவது அல்லது இந்தியாவால் பல பாதுகாப்பு கூட்டாண்மைகளை இது மாற்றியுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் பாரம்பரிய எதிரியான பாகிஸ்தானுடன் சீனா நெருங்கிய உறவை கொண்டுள்ளது. மேலும் சீனா இந்தியாவின் அண்டை நாடுகளான நேபாளம், பங்களாதேஷ், மாலைதீவுகள் மற்றும் இலங்கையுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரித்து வருகின்றது. சீனா உண்மையில் இந்த நாடுகளுடன் அதிகம் ஈடுபட முயற்சிக்கின்றது மற்றும் அதன் சொந்த செல்வாக்கையும் இருப்பையும் வளர்த்துக் கொள்கின்றது என்றும் சோலங்கி கூறினார். இது புதுடில்லியை பற்றிய கவலை மற்றும் அடுத்த சில ஆண்டுகளில் இந்திய பெருங்கடலில் போட்டியை அதிகரிக்க வழிவகுக்கும் என்று நான் நினைக்கின்றேன் என்றார். தேர்தல் முடிவுகள் குறித்து மோடிக்கு வாழ்த்து தெரிவித்த சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங், இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான ஒலி மற்றும் நிலையான உறவு இரு நாடுகளின் நலனுக்காக பிராந்தியத்தின் அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு உகந்ததாக உள்ளது என்றார். சீனா இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மோடியின் கடைசி வெற்றி குறித்த வெளியுறவு அமைச்சகத்தின் கருத்துக்களை விட அவரது கருத்துக்கள் கணிசமாக முடக்கப்பட்டன. எல்லை சண்டைக்கு முன்பு அந்த நேரத்தில் வெளியுறவு அமைச்சகம் இரு நாடுகளையும் முக்கியமான அண்டை நாடுகள் என்று அழைத்தது மற்றும் அரசியல் பரஸ்பர நம்பிக்கையை ஆழப்படுத்தவும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை மேற்கொள்ளவும் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான கூட்டாண்மையை முன்னோக்கி தள்ளவும் சீனா விரும்புகின்றது. மோடி இப்போது கூட்டணி கூட்டாளிகளை நம்ப வேண்டிய கட்டாயம் ஏற்படும். மேலும் வலுவான மற்றும் உற்சாகமான எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும். பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சி மோடியின் பாதுகாப்பு சீர்திருத்தங்களுக்கு சவால் விட வாய்ப்பில்லை. ஆனால் அவர் சீனாவுடனான எல்லை பிரச்சினையை எவ்வாறு கையாண்டார் என்பதை விமர்சித்து வருகின்றார். மேலும் அந்த முன்னணியில் அவருக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடும் என்றே பேடி கூறினார். லடாக் நிலைமைகளை பொறுத்தவரையில் மோடி முற்றிலும் உண்மையாகவோ அல்லது உண்மையை பற்றி மிகவும் சிக்கனமாகவோ இருக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபது மோதலின் போது சீன துருப்புக்கள் இந்திய எல்லைக்குள் நுழைந்ததாக கூறிய பாதுகாப்பு அமைச்சக ஆவணத்தை அவர் ஆன்லைனில் வெளியிட்டு விரைவாக அகற்றினார். எதிர்க்கட்சிகள் கேள்விகளை எழுப்பி உண்மையான நிலைமை என்ன என்பதை தெளிவுபடுத்துமாறு அரசாங்கத்திடம் கேட்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். மோடியின் ராணுவ நவீனமயமாக்கல் மற்றும் சீர்திருத்த திட்டத்தின் கீழ் அவரது அரசாங்கம் தனியார் பாதுகாப்பு உற்பத்தி துறையை வளர்க்க முயன்றது. இது முன்னர் அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற அமைப்புகளால் மட்டும் ஆக்கிரமிக்கப்பட்டது. இந்தியாவின் ராணுவ உபகரணங்களில் பெரும்பாலானவை ரஷ்யாவைச் சேர்ந்தவை. மேலும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பின் காரணமாக விநியோக தாமதம் மற்றும் உதிரி பாகங்கள் வாங்குவதில் உள்ள சிரமங்கள் அமெரிக்கா, பிரான்ஸ், இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளுக்கு பாதுகாப்பு கொள்முதலை பன்முகப்படுத்த இந்தியாவிற்கு உத்வேகத்தை அளித்துள்ளது என்றே சோலங்கி கூறினார். இந்தியாவுடனான உறவுகளை வலுப்படுத்த முற்படுகையில் வாஷிங்டன் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸுடன் இணைந்து போர் விமான இயந்திரங்களை தயாரிக்க அனுமதிக்கும் ஒரு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த வார இறுதியில் சிங்கப்பூரில் நடைபெற்ற சங்கரிலா தற்காப்பு மாநாட்டில் பேசிய அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஆஸ்டின், கவச வாகனங்களை நாடுகளும் இணைந்து தயாரிக்கின்றன என்றார். நாங்கள் இப்போது இந்தியாவுடன் அனுபவிக்கும் உறவு எங்களின் உறவை விட சிறப்பாக அல்லது சிறப்பாக உள்ளது என்றும் கூறினார். பிரதமர் மோடியின் மூன்றாவது அமைச்சரவையில் புத்தம் புது ரதத்தை பாய்ச்ச திட்டமிட்டுள்ளது பாஜக. பலர் ஏற்கனவே தேர்தலில் தோற்று போய்விட்டார்கள். மிச்சம் இருக்கின்றவர்களில் பலரை கழற்றி விட்டுவிட்டு புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாம். இரண்டாவது மோடி அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களில் தேர்தலில் போட்டியிட்டவர்கள் பத்தொன்பது பேர் தோற்று போய்விட்டார்கள். இந்நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக அமைச்சரவையில் புத்தம் புதியவர்கள் நிறைய பேரை சேர்க்க பாஜக திட்டமிட்டுள்ளது. தேர்தலில் மயிரிழையில் வென்றவர்கள் அல்லது பெரும் பின்னடைவை சந்தித்தவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பில்லை. அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றவர்கள், மக்களிடம் அதிகம் பேசப்பட்டவர்கள், துரிதமாக செயல்படக்கூடியவர்கள், இளைஞர்கள் என்று வித்தியாசமான கலவையில் அமைச்சர்களை தேர்வு செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளது. பிராந்திய பிரதிநிதித்துவத்தை இந்த முறை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜாதிகளுக்கும் உரிய முக்கியத்துவம் தரப்படுமாம். நிர்வாக திறமை கொண்டோருக்கு முன்னுரிமை தரப்படும். பல முக்கிய தலைவர்கள் இந்த முறை தேர்தலில் தோல்வியுற்றுள்ளார்கள். அவர்களது திறமை மற்றும் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து அமைச்சராக்குவது அல்லது கட்சியில் முக்கிய பதவி தருவது என்று திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வகையில் இந்திய தேர்தல் வெற்றி பெற்ற நரேந்திர மோடி தனது மூன்றாவது முறைக்கான நிகழ்ச்சி நிரலில் சில விவரங்களை வழங்கி நாட்டின் ராணுவ தயார்நிலை மற்றும் செல்வாக்கை உயர்த்துவதில் தொடர்ந்தும் கவனம் செலுத்துவதாகவே கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.